நாம் விவசாயம்னா விவசாயம் கேட்கணும். இப்போ உதாரணமாக நான் ஒரு மருத்துவத்தை பற்றி ஒரு வரி சொல்கிறேன் கேளுங்க. சக்கரை வியாதி உங்களுக்கு வந்துருச்சா? வந்துடுச்சு. இதுக்கு என்ன மருத்துவம் செய்யணும்னு ஒரு பெரிய மருத்துவரை போய் கேளுங்க. அவர் நிறைய சொல்லுவார், நிறைய பணமும் செலவு பண்ணுவீங்க. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளாக முப்பது ஆண்டுகளாக சக்கரை வியாதியில் சிறு பாதிப்பு கூட இல்லாமல் எந்த ஒரு சக்கரை வியாதி நபர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ அது போல வாழலாம். அப்ப சக்கரை வியாதியில நீங்க சக்கரை வியாதியிலிருந்து தப்பிச்சினோம்னா.
அதாவது வருங்காலத்துல சிக்கனுக்கு இரவு உணவை நாம தான் தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு என்ன
இயற்கையாக என்ன விவசாயம் இல்லைன்னா நம்ம யாருக்கும் தெரியாது. அதனால அந்த விவசாயத்தை இயற்கையாக செஞ்சு அதில் முன்னேறிய இயற்கை விவசாயி தற்போது உங்களிடத்தில் உரையாற்றுகிறார். கவிஞர் பழனிவேலன் அவர்கள் இயற்கை விவசாயத்தையும் இயற்கை விதையையும் அதனுடைய பலனையும் சிறிது உரையாற்ற.
இருக்குன்னு சொல்லிட்டு போக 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 அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான். இனிமே எவனும் நாட்டை சோறாக்க மாட்டான், நம்ம இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு யார் என்னென்ன உணவுப் பொருள் கேட்கறாங்களோ அந்த பொருள் நம்ம டெலிவரி பண்ணலாம், எல்லாத்தையும் சோம்பேறி ஆகலாம், எல்லா விலங்குகளையும் வாங்கி கொண்டு கார்பரேட் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்கால திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தை தவிடுபடி ஆகக்கூடிய நிலை தான் இந்த விதை திருவிழா. விதை திருவிழா ஆடிப்பட்டம் தேடி விதை என்பதற்கேற்ப தற்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த விதை திருவிழாவில் பல்வேறு வகையான நாட்கள், அந்த விதைகளை உழவர் பெருமக்கள் வாங்கி பொதுமக்கள் பயனடைய வேண்டும். இப்போ இருக்கிற தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் ஆனாலும் தக்காளி வந்து அப்படியே கெட்டியா இருக்கும், ஏறி நின்னாலும் உடையாது. ஆனா நம்ம நாட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு மேல இருக்காது, அழுகிடும். அப்படிப்பட்ட தக்காளி எல்லாம் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்றதுனால தான் இவ்வளவு காலம் நமக்கு வந்து புத்திமதி சொல்லிட்டு இருக்காங்க இருந்து. ஆனா இன்னைக்கு இந்த தக்காளி சேர்த்துக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த உணவு தான். நீங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்கிறதுக்கு தப்பு கிடையாது. ஆனால் மூணு வேளை சாப்பிடுறோம், நாலு வேளை சாப்பிடுறோம், ஐம்பது கிலோ இருக்கான் எடை. இதுக்கு எல்லாமே காரணம் உணவுப் பொருள் தான். கறி சிக்கன் சாப்பிட்றது இதெல்லாம் அங்கிருந்து தான் அந்த உணவுப் பொருள் பழக்க வழக்கங்கள் வந்து தான் அந்த உடல்நிலை சீராக இல்லாம பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்கி தைராய்டு பிரச்சனை, சதை விழுறது, அப்ப என்ன பண்றது, அங்க பிரச்சனை இங்க பிரச்சனை பல்வேறு நோய்களை வாங்கிட்டு நம்ம மருத்துவமனைக்கு போயிட்டு எவ்வளவுதான் சிகிச்சை எடுத்தாலும் நம்மளால முடியல. உதாரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சமீபத்துல இறந்து போன நடிகர் விஜயகாந்த், அரசியல் கட்சி தலைவர், அவருக்கு சொல்றாங்க, அவர் வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபா சொத்து இருக்கு, ஆனா அவருடைய உடல் அவரால் பாதுகாக்க முடியல. இதுதான் உண்மை.
விதை திருவிழாவிற்கு வரவேற்று விதை விழாவை சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் கண்ணன் ரவி அவர்களுக்கும் அவருடைய அன்பு தம்பிகளுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சிறப்பான ஒரு பணி, நல்ல முயற்சி, விவசாயிகளுக்காக எப்பொழுதுமே.
அதில் ஒன்று எடு, அப்படியே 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 எடுத்துட்டு போ.
அருமையான பேசுகிறார். உங்களை போல
எதனா பின்னால் ஃப்ரீ கேம்பா அது? பின்னால் ஃப்ரீ மெடிக்கல் கேம்பா?
விதை திருவிழா மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். வாய்ப்புள்ள உழவர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியா? என்னடா சொல்ற? ஆ?
பட்டணத்து மக்கள் எல்லாம்
அப்படியா? எது?
அரியலூர் மாவட்டம் செந்துறை நம்மாழ்வார் மரபு வேளாண் நடுவத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடிப்பட்டம் தேடி விதை, நாடி வருகிறது நாட்டு விதை என்ற ஒரு நடைமுறைக்கேற்ப இந்த மாதிரியான ஒரு விதை திருவிழாக்கள் கடலூர் மாவட்டத்திலேதான் அதிக அளவிலே நடைபெற்று வருகிறது.
ம்.
கடலூர் மாவட்டம் செந்தமிழ் மரபு வழி வேளாண் இயக்கம் மற்றும் நாங்கள் எல்லாம் அரியலூர் மாவட்டத்திலே இருந்து அவர்கள் கோவிந்தங்குடி தமிழ்காடு நடத்தக்கூடிய அந்த விதை திருவிழாவிற்கும் இயற்கை வேளாண் நிகழ்வுகளுக்கும் மற்றும் முருகன்குடி செந்தமிழ் வேளாண் நடுவம் மறைந்த மதிப்பிற்குரிய கரும்பூர் கண்ணதாசன் ஐயா.
கேஆர்ஜி குழுமத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விதை திருவிழாவில் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதை உழவர் பெருமக்களும் பொதுமக்களும் இருந்து உணவினை பெற்றுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி மாலை ஐந்து மணி வரை நடைபெறும். உழவர்களும் பொதுமக்களும் ஆதரவளித்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடிக்க ஒத்துழைக்க வேண்டுமா என ஆர்ஜி கேஆர்ஜி குழுமத்தின் சேத்திலே கை வைக்க பட்டிக்காட்டு குப்பன் குப்பனெல்லாம் சேத்திலே கை வைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உழவு தொழில் என்பது அது உரிமை. அந்த உரிமையை நாம் விடாமல் பல்வேறு காலகட்டங்களில் இடர்பாடுகள் வந்தாலும் தொடர்ந்து நாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உழவர் பெருமக்களையும் இந்த விழாவின் சார்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம், பெருமைப்படுகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த விதை திருவிழாவை நடத்தி கொண்டிருப்பது உழவர் பெருமக்களும் பெரிய ஆளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செந்துறையில் இதே போன்ற ஒரு மாபெரும் விதை திருவிழா நடக்க இருக்கிறது. உழவர்களும் பொதுமக்களும் இங்கே வருகை தந்த கடை உரிமையாளர்களும் அந்த விதை திருவிழாவில் கலந்து கொண்டு உழவர் பெருமக்களை பொதுமக்களையும் பாதுகாக்க உங்களை விதை திருவிழாவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம். கேஆர்ஜி குழுமம் நடத்தும் இந்த மாபெரும் விதை திருவிழாவில் உழவர்கள் கலந்து கொள்ள வேண்டும், பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும். இங்கே விற்கின்ற நாட்டு விதைகளை வாங்கி பயன்பெற வேண்டும். இந்த விதை திருவிழாவில் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாக நம்மாழ்வாரின் பேரில் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. உரிகட்டி விதைகளை பாதுகாக்கின்ற முறை இங்கே உழவர்கள் பா பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிகட்டி பாதுகாக்கப்பட்ட விதை என்பது பன்னெண்டு வருஷம் அந்த விதை முளைப்பு திறனோடு இருக்கும் என்பதுதான் நம்முடைய முன்னோருடைய பாரம்பரியம். அந்த பாரம்பரிய முறையில் விதை உருகட்டி இந்த விதை திருவிழாவில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆர்வமுள்ள உழவர்களும் பொதுமக்களும் தன்னுடைய கருத்தை பதிவு செய்ய பேச வாய்ப்புள்ளவர்கள் வந்து பேசலாம் என்று இந்த விதை திருவிழாவின் சார்பாக உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
விதை திருவிழாவை முன்னிட்டு இந்த இனிய நாளில் திட்டக்குடி மக்கள் நலனில் அக்கறை கொண்ட நம் நெஞ்சம் நிறைந்த பாசமிகு திரு கண்ணன் ரவி அவர்களின் ஆலோசனைப்படி இலவச மருத்துவ முகாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு கண்டறிதல், கைகால் மூட்டு வலிகள் அனைத்திற்கும் மருந்துகள் இலவசமாக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு கே ஆர் ஜி குழுமம், திரு கண்ணன் ரவி குரூப், திட்டக்குடி. நன்றி, வணக்கம்.
உழவன் இல்லாத உலகம் உனக்கு ஒரு பிடி சோறு எப்படி கிடைக்கும்? கணக்கு பார்க்காம உழைக்கும் அவன் தியாகம் யாருக்குங்க புரியும்? பொன்பட்ட கால்பட்டு பொன் விளைஞ்சு போனது, யாரு கண்பட்ட காரணமோ வறுமை நிறைஞ்சு வாட்டுது.
திட்டக்குடி நகர சுற்று வட்டார விவசாய பெருங்குடி மக்கள்.
எங்க?
பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பாரம்பரிய விதை திருவிழா நடைபெற இருக்கின்றது.
தாத்தா
நிகழ்வில் சம்பா, கருப்பு கவுனி அரிசி வகைகளும் மற்றும் வரகு, கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, சோளம் போன்ற சிறுதானியங்களும் நாட்டு காய்கறி, கீரை விதைகளும்
ரெண்டு பேரும் அசையாம நின்னுங்க. ஒரே ஒரு யோ, அசையாம நான் எடுத்துட்டேன் வீடியோ.
ஏற்ற
வீடியோ.
கொள்கிறோம்.
நமது திட்டக்குடி நகர கொடைவள்ளல் கண்ணன் ரவி கேஆர்ஜி குரூப் சார்பில் கண்ணன் ரவி மருந்து விலை அங்காடியில் மாபெரும் விதை திருவிழா. ஆண்டு.